நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா, மொத்தமாக ஒரே இடத்துல இரண்டு இளம் கறவை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க இடத்துல தொடர்பு கொண்டு பேசுங்க. அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விலையிலிருந்து கண்டிப்பாக அனுசரிச்சும் கொடுப்பாங்க. முதல்ல பார்க்கக்கூடிய இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே பல்லு தாங்க. மாடு பார்த்திங்கன்னா இப்போது தலையீத்து கன்று வந்து போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போட்டு ஒரு 4 நாள் மட்டும் ஆகுது அப்படின்னு இருக்கிறாங்க. காளை கன்று வந்து போட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இன்றைக்கி காலையில் தான் வந்து வெள்ளைப்பாலே வந்து திரும்பியிருக்கு. இப்போ வந்து இன்றைக்கி தான் வந்து 4 நாள் ஆகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஒரு 5.5 லிட்டர் கறவை வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சாயந்தரம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 4.5 5 அந்த மாதிரி கறந்ததுன்னா கூட இப்போதைக்கே வந்து ஒரு 10 லிட்டர் கறவை வந்து தாராளமாக தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ஒரு வாரம் போன பிறகு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேலைக்கு ஒரு 6-6 லிட்டருக்கு குறையில்லாத ஒரு 12 லிட்டர் வந்து கேரண்டியாக தாராளமாக கறக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் 4 காம்பும் கறக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு காம்பு மாதிரி இருக்குது. நல்லா பூக்காம்பு, காம்பு டைட்டாக அந்த பிரச்சனைலாம் எதுவும் கிடையாது. நல்லா தமுர்லாம் நல்லா பெருசாகவே வரும். நல்லா சூப்பராக இருக்கும் கறக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. கறவைக்கு காலணிக்க வேண்டிய பிரச்சனை கிடையாது. நல்ல குணமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் தண்ணி தீவனத்துக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா எதை போட்டாலும் நல்லா சாப்பிட்டுக்கும். நல்லா மேய்ச்சலுக்கு சிறந்த மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க, அதாவது தலையீத்து மாடு 2 பல் காளைக்கன்று வந்து போட்டிருக்கு. 4 நாட்கள் ஆகுது. இப்போதைக்கு 2 வேளைக்கு ஒரு 9லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் கறவை இருக்குது. கன்று இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரம் போகும்போது ஒரு 12 லிட்டர் வரைக்கும் பாலளவு எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விலை 43,000 மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. அதுலேருந்தும் கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த மாடு பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் பார்த்தீங்கன்னா இளம் கறவை மாடு தாங்க. இளம் கன்று தான் இப்போ வந்து போட்டிருக்கு. கன்று போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 நாள் மட்டும்தான் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நல்ல பை செட்டில் இருக்குதுங்க. நல்ல மடி செட்டில் நல்ல ஜோராக இருக்குது. பார்க்குறதுக்கு சும்மா நச்சுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நல்ல ஒரு அதிக கறவை அடிக்கக்கூடிய வகையில் தரமான மாடாக இருக்குது அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தீங்கன்னாக்கா கடமுளப்புங்க. மாடு பார்த்தீங்கன்னா இப்போது மூன்றாவது ஈத்து கன்று வந்து போட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா காளைக்கன்று போட்டு 4 நாட்கள் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2 நேரமும் சேர்த்து ஒரு 16 லிட்டர் வரைக்கும் பால் வந்து கேரண்டியாக கறந்துட்டுருக்கு 4 நாட்கள்லையே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நேற்று காலையிலேருந்து தான் வெள்ளைப்பால் வந்து மாறி இருக்குது. நேற்று காலையில் பால், நேற்று சாயந்தரம் பால், இன்னைக்கு காலையில் பால், ஒரு 3 வேளை பால் மட்டும்தான் இப்போதைக்கு வெள்ளைப்பால் வந்து மாறி இருக்குது. இதுக்கு மேலே தான் வந்து கறவை வந்து நல்லா திரும்பும். கண்டிப்பாக ஒரு 18 லிட்டர் வரைக்கும் தாராளமாக பால் அளவு எதிர்பார்க்கலாம். இன்னும் ஒரு வாரம் 10 நாள் போன பிறகு மாடு நல்லா உடம்புடைஞ்சி பால் தரும்போதெல்லாம் கண்டிப்பாக அந்த அளவுக்கு வந்து கறவை வந்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரி தாங்க சொல்லியிருக்கிறாங்க.
அதே போல் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 9 லிட்டரும், சாயந்தர டைமில் ஒரு 7லேருந்து 7.5 லிட்டர், 8 லிட்டர் அந்த மாதிரி வந்து கறந்துட்டுருக்கு. ஒரு 16 வரைக்கும் தாராளமாக கறந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. காம்புன்னு பார்க்கும்போதுங்க நல்லா ஹெச்எப் காம்பில் நல்லா காம்பு வந்து ரொம்ப ரொம்ப பஞ்சு காம்புன்னு சொல்லலாம். கறக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா காம்புலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தமர்லாம் ரொம்ப அருமையாக வருது அப்படின்னு இருக்கிறாங்க. தண்ணி தீவனத்துக்கு சூப்பரான மாடு, குணத்துலேயும் தங்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கிறாங்க. சுழியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாட்டுக்குமே சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்குங்க ரூபாய் 53,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக அனுசரிச்சே கொடுப்பாங்க. ரெண்டு மாடுமே தேவைனாலும் நீங்கள் உங்களோட தரப்புலேருந்து நேரில் போய் எல்லாம் செக் பண்ணி பார்த்து தாராளமாக வாங்கிக்கோங்க. இந்த மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எம் புதுப்பட்டியிலேருந்து தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்னா கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. உங்களோட வீட்டு ஆடு மாடுகளை நம்மளோட சேனலில் விளம்பரப்படுத்தி விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட channel நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.